வணக்கம். வியோனா டாக்கீஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எபிசோட் ஒன், முதல் ஆசிரியர் அம்மா. உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை, நம்மளோட முதல் ஆசிரியர்னா அம்மா தான். ஏன்னா நம்ம இந்த உலகத்துக்கு வந்ததுக்கும் அவங்க தான் காரணம். நம்ம எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் நம்மளுக்கு டீச் பண்றதே நம்ம அம்மா தான். அதுல தான் நம்ம வந்து அம்மா என்றால் அமிர்தம் அப்படின்ற டாபிக்ல ஒரு கதையை நம்ம பார்க்க போறோம். ஒரு வீட்டுல பிரசவ வலியில ஒரு லேடி வந்து கத்திட்டு இருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களோட பிரசவ வலிக்காக நல்லபடியா நார்மல் டெலிவரி ஆகணும் அந்த மாதிரி எல்லாம் எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்குது. அந்த நேரம் வயிற்றுல இருந்த குழந்தைக்கு வழக்கத்துக்கு மாறா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. குழந்தையோட மனசுல ஒரு பயம் கலந்த ஒரு குழப்பம். வழக்கமா நம்ம பேசுற கடவுள்கிட்டயே போயிட்டு நம்ம அந்த சந்தேகத்தை கேட்கலான்னு குழந்தை போகுது. அப்ப குழந்தை வந்து கடவுளை கூப்பிட்டு என்ன என்ன கேக்குதுன்னா, இறைவா எனக்கு வந்து வழக்கத்துக்கு மாறா புது புது சத்தமா கேக்குது, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை கேக்குது. அப்ப கடவுள் என்ன சொல்றாருன்னா, இனி நீ மனுஷங்க கூட தான் வாழ போற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து அந்த குழந்தை கிட்ட சொல்றாரு. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, நான் இங்கேயே சந்தோஷமா தானே இருக்கிறேன், நான் ஏன் அங்க போகணும், நான் அங்க போனா உங்களை மாதிரி என்னை யாரு பாத்துப்பா அப்படின்னு சொல்லி குழந்தை கேக்குது. அதுக்கு கடவுள் சொல்றாரு, நீ கவலைப்படாத குழந்தை, அங்க உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு தேவதைய நான் ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். அந்த தேவதை உனக்காக எல்லாமே செய்வாங்க, உன் மேல பாசமா இருப்பாங்க, அன்பு செலுத்துவாங்க, அந்த அன்பையும் நீ ஃபீல் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்றாரு. அப்ப வந்து குழந்தை சொல்லுது, இந்த மாதிரி மனுஷங்க கிட்ட என்ன தனியா அனுப்புறீங்களே, நான் ரொம்ப சின்னவன்ல, எனக்கு நடக்க தெரியாது, எனக்கு பேச தெரியாது, அவங்களோட லாங்குவேஜை கூட என்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியாது அப்படின்ட்டு அந்த குழந்தை சொல்லுது. அப்ப கடவுள் சொல்றாரு, அது உனக்கு ரொம்ப ஈஸி, ஏன்னா நான் ஏற்பாடு செஞ்சிருக்கிற தேவதை தான் வந்து உனக்கு பேசுறதுக்கு, நடக்கிறதுக்கு, அப்புறம் இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கத்துத்தர போறாங்க, அதால நீ பயப்படணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு கடவுள் சொல்றாரு. சரி, அப்போ அந்த குழந்தை சொல்லுது, சரி இந்த உலகத்துல கெட்ட மனுஷங்கெல்லாம் இருப்பாங்கல்ல அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு திரும்பியும் கடவுள்கிட்ட அந்த குழந்தை சொல்லுது. அந்த கெட்ட மனுஷங்க கிட்ட இருந்தெல்லாம் என்னை யாரு காப்பாத்துவா அப்படின்னு குழந்தை கேக்குது. அப்ப கடவுள் சொல்றாரு, நான் ஏற்பாடு செஞ்சிருக்கிற அந்த தேவதை தான் தான் உயிரை கொடுத்தாச்சும் உன்னை பாதுகாப்பாங்க அப்படின்னு சொல்றாரு கடவுள். அப்போ கடவுள்கிட்ட அந்த குழந்தை கேக்குது, இனிமே நான் உன்னை பார்க்கவோ பேசவோ முடியாதா அப்படின்ட்டு அந்த குழந்தை கடவுளை பார்த்து கேக்குது. அது போய் கட்டி பிடிச்சிக்குது. அப்ப கடவுள் வந்து என்ன சொல்றாரு, உன்னை இதே மாதிரி அன்பா அரவணைக்கிறதுக்கு தான் அந்த தேவதை கிட்ட நான் உன்னை அனுப்புறேன். அவங்க வந்து என்னை பத்தி உனக்கு சொல்லி தருவாங்க, என்னோட பேரை உனக்கு சொல்லி தருவாங்க, என்கிட்ட நீ எப்படி ப்ரேயர் பண்ணணும் அது எல்லாத்தையும் உனக்கு டீச் பண்ணுவாங்க, திரும்ப நீ என்கிட்ட எப்படி வரணுன்றதையும் அந்த தேவதை உனக்கு சொல்லுவாங்க. நான் உன் கூட தான் இருப்பேன், ஆனா உன் கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேன் அப்படின்னு கடவுள் வந்து அந்த குழந்தைகிட்ட சொல்றாரு. குழந்தைக்கு வந்து உலகத்தோட சத்தங்கள் வந்து டைம் ஆக ஆக என்ன ஆச்சுன்னா அதிகமா கேட்க ஆரம்பிக்குது. அப்ப அந்த குழந்தை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் உன்னை விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு கடவுள் சொல்றாரு, நீ அஹ் நான் உனக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கிற அந்த தேவதை கிட்ட நீ போறதுக்கான டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த குழந்தை கேக்குது, சரி அந்த தேவதைய நான் எந்த பேர் சொல்லி கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட அந்த குழந்தை கேக்குது. அப்போ வந்து கடவுள் சொல்றாரு, அந்த தேவதையோட பேர் உனக்கு முக்கியம் இல்ல, ஆனா நீ அந்த தேவதைய அம்மா அப்படின்ட்டு நீ கூப்பிடுவ அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு குழந்தைகிட்ட கடவுள் வந்து, கடைசியா நான் உனக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன், நீ வளர்ந்து பெரிய ஆள் ஆன பிறகு அந்த தேவதை இருக்காங்கல்ல, அதாவது உன் அம்மா, அவங்களோட மனசு புண்படும்படிய பேசக்கூடாது, நடக்கக்கூடாது, ஒருபோதும் உன்னோட சொல்லுலையோ உன்னோட செயல்லையோ அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் சொல்றாரு. குழந்தை வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது வீறிட்டு இந்த உலகத்துல வந்து பிறந்துடுது. ஆறாத காயங்களுக்கு ஆறுதல் தேடி அலைந்தாலும் இறுதியில் அடைக்கலம் கிடைப்பதென்னவோ அன்னையின் மடிதான். தாயின் காலடிதான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட பேஜை ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டாடா பாய்.